நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
லம்பகர்ணா, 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 முன்னால் வா, முன்னால் வா.
அரக்கர்க்கரசே வணக்கம். எனக்கு என்ன ஆணை?
லம்பகர்ணா, எனது பரம விரோதி ரத்னாகரன் பெரிய வேள்வி ஒன்று செய்கிறான். அதை நடத்த நாம் விடவே கூடாது.
தடுத்து அழித்தலே என் வேலை, அதை நான் நடத்துகிறேன்.
இப்போதே அங்கு போய் அதை பாழ்படுத்தி விடு லம்பகர்ணா, பாழ்படுத்தி விடு.
பகைவன் நடத்தும் வேள்வியை அழிப்பதே என் வேலை அரக்கர் வேந்தே.
பொறுப்புள்ள பணி, விருப்புடன் போகிறாய், தோல்வி கண்டு திரும்பாதே. ரத்னாகரன் என்ன பெரு வேள்வியை காக்க எத்தனையோ ஒற்றர் படை சுற்றுகிறது.
சுற்றினால் என்ன? நெருப்பு வளையங்களோ இரும்பு கதவுகளோ இருக்கட்டுமே. அங்கு ஒரு அந்தணன் இருக்கிறான் அல்லவா?
இருந்தால்
இடையூறு முறியடிக்க நான் பிராமண ரூபத்தில் வேள்வி பெரு மண்டபத்தில் நிற்கப் போகிறேன். அதற்கு பின் தங்கள் ஆணையை நான் நிறைவேற்றுவேன். <laughs>
எம்மை மகிழ வைத்தாய், எம்மை துள்ள வைத்தாய். இப்படியே வேள்வியை கெடுக்க ஓடு, ஓடி என் எதிரியை நீ ஒடுக்கு. நான் அப்படி ஆணையிடுகிறேன். சாதனை புரிந்து புகழ் ஈட்டு.
கபட அந்தணன் எனக்கு ஆணை தாரும். போகின்றேன். அந்த வேள்வியை கெடுத்து அழித்து புகழ் சுமந்து நான் வருவேன்.
வாழ்த்துகிறேன். வரலாறு படைத்து வா, வெற்றி அடைந்து வா.
துர்ஜயா, இப்போது செல்கின்ற உன் அடியாள் ரத்னாகரரின் பெரும் வேள்வியில் உயிரை ஆகூதி தரத்தான் போகிறான்.
போதும் மண்டையே, மாற்றானை பற்றி என் முன் மீண்டும் மீண்டும் பேசி என் கோபத்தை கிளறிவிட்டு குளிர்காய்கிறாயோ?
சேனாதிபதி, ஏற்பாடுகள் எப்படி?
எறும்பு கூட நுழையாது. இரும்பு கோட்டை போல் அல்லவா நாம் அமைத்திருக்கிறோம். <laughs> எவனும் நுழைய முடியாது.
நுழைந்தாலும் இங்கே வேள்வியை கெடுக்க அவனால் எதுவும் செய்ய முடியாது. இமை மூடாமல் அல்லவா இருக்கின்றோம்.
லம்பகர்ணன் என்பவன் இங்கே நுழைந்திருக்கிறான் என்பது உங்களுக்கு தெரியாது சேனாதிபதி. அமைதியாக நடக்கும் இந்த வேள்வியை அடியோடு நான் பாழாக்கி விடுவேன்.